இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த கொரியர் பாய்ஸ் எல்லாம் பண்ணுற பித்தலாட்டங்களையும் தில்லுமுள்ளுகளையும் தோல் உரித்து இன்றைக்கி நம்ம மக்களுக்காக காட்ட போகிறோம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் இப்போவே நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்துருங்க, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க நேராக வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பொதுவாக வந்து நம்ம ஒரு ப்ராடக்ட்டை வந்து ஆன்லைனில் வாங்குறோம்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு அந்த ப்ராடக்ட் ஓகேவா, ரேட்டு கரெக்டாக இருக்கா, ஆஃபரில் வந்திருக்கா, இதெல்லாம் செக் பண்ணுவோம். அப்புறம் மெயினான ஒரு விஷயம் என்ன பார்ப்போம்னா, ஸ்ட்ரைட்டாக போய் நம்ம ரிவ்யூஸ் பார்ப்போம். அந்த ப்ராடக்ட்டுக்கு எவ்வளோ ஸ்டார் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி கஸ்டமர் ஃபீட்பேக் என்னவெல்லாம் இருக்குது, ரிவ்யூஸில் அந்த ப்ராடக்ட் பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுவோம். மேக்ஸிமம் அந்த ப்ராடக்ட் கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபோன் ஆகட்டும், வேறு என்ன நீங்கள் ஒரு என்ன ஐட்டம் நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு உபயோகப்படுத்துகிற பொருளாகட்டும், திங்ஸ் ஆகட்டும், என்ன வாங்கினாலும் ஃபஸ்ட்டு நம்ம ரிவ்யூஸ் தான் பார்ப்போம். அப்படி ரிவ்யூஸ் பார்க்கும்போது அந்த ப்ராடக்ட் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு கஸ்டமர் யூஸ் பண்ணி அது நம்ம ரிவ்யூவை போட்டிருப்பாங்க. அதில் நம்ம மேக்ஸிமம் படிக்கும்போது அந்த ரிவ்யூஸ் எல்லாம் படிக்கும்போது காமனாக அடிபடக்கூடிய விஷயங்கள் என்னவாக இருக்குதுன்னா வந்து ப்ராடக்ட் ஓகே, பட் சர்வீஸ் சரியில்லை, அதே மாதிரி டெலிவரி டைம் வந்து ரொம்ப லேட்டு, அதே மாதிரி டெலிவரி பண்ண பர்சன் வந்து ரொம்ப ரூடாக வந்து பிஹேவ் பண்ணாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து நம்ம மேஜராக வந்து அந்த ப்ராடக்ட்டு கீழே ரிவ்யூவில் நம்ம படிக்க முடியுது. இது வந்து இன்றைக்கி வந்து நம்மளுக்கே நடந்திருக்குது. அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோ நான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து நான் ரீசெண்டாக ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி வந்து வாஷிங் மிஷினில் லிக்விட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன், ட்ரெஸ் வந்து வாஷ் பண்ணுறதுக்காக. நான் ஃபஸ்ட் டைம் சரி அமேசானில் வாங்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். 3 டேஸ் கழிச்சு இன்றைக்கி தான் வந்து இன்றைக்கி நைட்டு 10 மணிக்கு தான் வந்து டெலிவரி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அமேசான் ஆப்பில் வந்து பார்த்துருந்தேன். ஆனால் இன்றைக்கி காலையில் மார்னிங்கே வந்து ஒரு 10 o'clock வந்து அமேசான்லேருந்து கால் வந்துச்சு. இந்த மாதிரி வந்து உங்கள் லொக்கேஷன் வந்து ஷேர் பண்ணுங்கள், நாங்கள் வந்து ஹோம் டெலிவரி பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் லொக்கேஷனில் ஷேர் பண்ணி விட்டுட்டேன். ஆனால் ஈவினிங் 4 மணி வரைக்கும் அந்த ப்ராடக்ட் வந்து வரவே இல்லை. அதுக்கப்புறமா 4 மணிக்கு வந்து கரெக்டாக வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்த உடனே வந்து எனக்கு கால் பண்ணுறாங்க. நான் வந்து ஆஃபீஸில் இருக்கேன். நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, சரி இருங்க நான் வீட்டில் கூப்பிட்றேன், அவங்க வந்துடுவாங்க அப்படின்னு சொன்னோடனே அவ்வளோ அவசரமாக அந்த பர்சன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் கேட்டில் வச்சுட்டு போயிடுறேங்க, இல்லை இங்கே பக்கத்தில் ஒரு பாட்டி வராங்க, பாட்டி கையில் கொடுத்துட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நான் அதுக்கு என்ன சொன்னேன்னா, ஏங்க எதுங்க வெயிட் பண்ணுங்கள், எதுங்க அவங்ககிட்ட இவங்ககிட்ட கொடுக்குறீங்கிறீங்க, அமௌண்ட் உங்களுக்கு வேண்டாமா, அமௌண்ட் பே பண்ண வேண்டாமா அப்படின்னு சொன்னோன்னா, ஓ ஓகே சரி இருங்க நான் வெயிட் பண்ணுறேங்கிறன்னு கூட சொல்லலை. அவர் பாட்டு பேசிட்டே இல்லைங்க எனக்கு டைம் ஆச்சுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருந்தார். அதுக்குள்ளே நம்ம வீட்டில் வந்து மிஸ்ஸஸ் வந்து வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்தோடனே அவர் என்னன்னாரு, இல்லை இல்லைங்க நான் அங்கே வச்சுட்டு கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். உடனே எனக்கு நான் வந்து கேட்டேன், ஏங்க என்னங்க இப்போ தான் கால் பண்ணீங்க, ஒரு 2 minutes 3 minutes கூட வெயிட் பண்ண மாட்டீங்களா, எதுக்கு இவ்வளோ அவசரப்படுறீங்கன்னு கேட்டோன்னே அவருக்கு உடனே கோவம் வந்துருச்சு. கோவம் வந்தோடனே சரி ஓகே நீங்கள் ஆஃபீஸில் வந்து வாங்கிக்கோங்க, உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டார். இத்தனைக்கும் அவங்க வீட்டில் மிஸ்ஸஸ் வந்து வெளியே வந்துட்டாங்க. பார்த்துட்டு கூட அவர் அவ்வளோ ரூடாக வந்து பிஹேவ் பண்ணிட்டு அவர் வந்து கிளம்பி போயிட்டார். நானும் நிறைய டைம் கால் பண்ணேன், எடுக்கவே இல்லை. வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் போட்டேன். சரி எங்கே அவங்க ஆஃபீஸ் லொக்கேஷன் எங்கே இருக்குது அதையாவது ஷேர் பண்ணேன்னா அதையும் ஷேர் பண்ணல. இப்படி வந்து அவர் ரூடாக பிஹேவ் பண்ணி கிளம்பி போயிட்டார். எனக்கு வந்து ஆத்திரம் தாங்கவே முடியல. நானும் திருப்பி கால் பண்ணி கூப்பிட்டே இருந்தேன். வேறு நம்பரில் மாற்றி கூப்பிட்டோன்னா அட்டன் பண்ணிட்டார். அட்டன் பண்ணோடனே இந்த மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க, நீங்கள் வந்து ரொம்ப ரஃபாக பேசுகிறீங்க, அதனால தான் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். ரஃபாவில் பேச ஒரு 3 மினிட்ஸ் வெயிட் பண்ண மாட்டிங்களா, அதை தான் நான் கேட்டேன், அதுக்கே உங்களுக்கு இவ்வளோ கோவம் வந்துச்சுன்னு கேட்டால், ஆமாம் நான் அமேசானில் தான் வேலை செய்கிறேன், உங்களுக்கு இல்லை வேலை செய்யலை, நீங்கள் அதட்டி பேசுகிறீங்க, அதனால் நான் கிளம்பி பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா என் மிஸ்ஸஸும் கால் பண்ணிவிட்டு அவங்க நம்பர் ஷேர் பண்ணுங்கள் நான் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு நானும் அவங்களோட நம்பர் வந்து ஒய்ஃபுக்கு வந்து கொடுத்துருந்தேன். அவங்க கூப்பிட்டு சரம் மாதிரியே போட்டு கொன்று எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பயங்கரமாக கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க. இப்படியெல்லாம் ரொம்ப சீப்பாக பிஹேவ் பண்ணாதீங்க, ஒரு குழந்தைய வச்சுருக்கோம், ஒரு 2 மினிட்ஸ் கூட வெயிட் பண்ணி உங்களால் parcel delivery கொடுத்துட்டு போக முடியாதா அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமாக நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டாங்க போல இருக்குது. அதுக்கு அவங்க வந்து ரிப்ளை வந்து ஓகே மேடம், சாரி மேடம், நாங்கள் வந்து நாளைக்கு டெலிவரி பண்ணிடுறோம், தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சரண்டர் ஆகிட்டாங்க. இந்த விஷயத்தில் நம்ம ஒரு விஷயம் வந்து நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்படி வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுறவங்க எப்படி ஒரு டெலிவரி சர்வீஸில் இருக்க முடியும்? அதே மாதிரி எந்த ஃபீல்டுலையுமே வந்து ரொம்ப ஷார்ட் டெம்பராக இருந்தோம்னா எந்த கம்பெனியில் ஆகட்டும் ஒரு ஆர்கனைசேஷனில் ஆகட்டும் எங்கேயுமே வந்து வேலை பார்க்கவே முடியாது. அதாவது பொறுமை இல்லாதவங்க கையில் எதை கொடுத்தாலும் அது வந்து நாசம்தான் அப்படிங்கிறதா வந்து உண்மை. இன்றைக்கி நீங்கள் நினச்சி பார்த்தா இந்த மாதிரி இருக்கிற ஒரு கொரியர் டெலிவரி பாய் வந்து இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் போய் போய் அவசரப்பட்டு இந்த மாதிரி ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள், ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கன்னு கஸ்டமர் சொல்கிறாங்கன்னா, அவங்க வெயிட் பண்ணுறதுக்கு உண்டான டைமை கூட கொடுக்காம நீங்கள் பாட்டுக்கு கிளம்பி போனால் இந்த மாதிரி எத்தனை பார்சல் வந்து திருப்பி அனுப்பிச்சிருப்பீங்க அப்படிங்கிறதா நம்மளோட கேள்வியாக இருக்குது. கரெக்டான டைமுக்கு டெலிவரி கொடுத்தாங்களா, இல்லை இவங்களே ஃபேக்காக வந்து கஸ்டமர் இல்லை, கஸ்டமர் இருந்தாலும் கூட இவங்க வந்து கஸ்டமர் இல்லைன்னு சொல்லிட்டு ரிட்டன் போடுற கேஸ்லாம் நிறைய இருக்குது போல் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து நம்மளுக்கு வந்து தெரிய வருது. நிறைய அமேசான் ரிவ்யூஸ்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரியான ஒரு பதில்கள் தான் இருக்குதே தவிர்த்து உருப்படியாக ஓகே கரெக்டான டைமுக்கு கரெக்டாக வந்து டெலிவரி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து மேக்ஸிமம் வந்து பார்க்க முடியறதில்ல. எல்லாருமே வந்து சர்வீஸ் வந்து புவர் அப்படிங்கிற மாதிரி தான் போடுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து அமேசானா ஃப்ளிப்கார்ட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களாம் கிடையாது. இந்த மாதிரியான அந்தந்த ஏஜென்சியில் ஒர்க் பண்ணுற அமேசான் ஃபேக்ட்ரியில் அவங்களுக்கு கீழே இருக்கிற அந்த கொரியர் சர்வீஸில் இருக்கிற நபர்கள் தான் காரணம். அமேசான் வந்து டேரெக்டாக நம்ம வந்து அமேசான் மோசம் அப்படின்னுலாம் சொல்ல முடியாது. அதே மாதிரி ஒவ்வொரு கொரியர் சர்வீஸில் வந்து கரெக்டான டைமுக்கு வீடு தேடி வந்து கொடுக்குறாங்க. ஆனால் இதுலேயும் பார்த்தீங்கன்னா மற்ற கொரியர்ஸ், எஸ்டி கொரியர் இந்த மாதிரி எல்லாம் கொரியர்ஸ் எல்லாம் வந்துட்டு பார்சல் வந்தோடனே நம்மளுக்கு தான் கால் பண்ணி ஆஃபீஸ் வந்து வாங்கிங்கன்னு தான் சொல்கிறாங்களே தவிர்த்து வீட்டில் கொண்டு வந்து டெலிவரி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் வந்து என்னென்னா கொரியருக்கு சார்ஜ் பண்ணிவிட்டு நம்ம இங்கேருந்து ஒரு 50 ரூபா 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு அவங்க ஆஃபீஸ்க்கு போயிட்டு வாங்கிட்டு வர மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்பவே இந்த கொரியர் பாய்ஸ் பண்ணுற அலப்பறைகள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம இந்த வீடியோவில் சொல்ல வரது என்னென்னா வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற கொரியர் சர்வீஸ் ஆகட்டும், அமேசானில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், நீங்கள் வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து டெலிவரி கொடுக்க போகிறீங்கன்னா கஸ்டமரோட சூழ்நிலையில புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு டைம் கொடுத்து அவங்ககிட்ட டெலிவரி கொடுத்துட்டு வாங்க. இந்த மாதிரி உங்களோட அவசரத்துக்கெல்லாம் வந்து கஸ்டமரை வந்து புஷ் பண்ணாதீங்க, அவங்கள அலைக்கழிக்காதீங்க அப்படிங்கிறத நம்மளோட வேண்டுகோள். இன்னும் ஒரு சில விஷயங்கள் யோசிச்சு பார்க்கும்போது இவங்க ஊரெல்லாம் சும்மா ஜாலியாக சுற்றிட்டு கடைசியில் அந்த டைம் ஆனோன்னே எங்கேயாச்சும் கொண்டு போய் தள்ளிட்டு வந்தாலும், இல்லைன்னா அந்த பார்சலை டெலிவரி கொடுக்காம கொண்டு வந்து ஆஃபீஸில் போட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லணும். இல்லைன்னா நாளைக்கு அவங்க வரலைன்னா திருப்பி அதை ரிட்டன் போட்டு இவங்க வேலை முடிஞ்சுது அப்படிங்கிற ஒரு ஒரு என்ன சொல்கிறது அப்படிங்கிற ஒரு அசால்ட்டில் இருக்காங்களோ அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. அப்படியெல்லாம் இல்லை அப்படிங்கிறத வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்கள். அதே மாதிரி கஸ்டமரோட ஃபீட்பேக்கும் கஸ்டமரோட வேல்யூ எந்த அளவுக்கு முக்கியங்கிறது இந்த கொரியர் பாய்ஸ்க்கெல்லாம் தெரியாது. அதனால் கொரியர் பாய்ஸ் கொஞ்சம் புரிஞ்சு நடத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி கொரியரால் பாதிக்கப்பட்ட உங்களோட நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ஒரு அவேர்னஸை ஏற்படுத்தி விடுங்க. இந்த மாதிரி யாராவது ஒரு டெலிவரி பாய் வந்து இந்த மாதிரி ரூடாக பேசினாவோ இல்லை கொடுக்க முடியாத ஆஃபீஸில் வந்து வாங்கிங்கன்னு சொன்னாங்கன்னா அவங்ககிட்ட கொஸ்டின் ரைஸ் பண்ணுங்கள். அவங்க மேலே கம்ப்ளைண்ட்டு வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்க அப்படிங்கிறதான் நம்மளோட கருத்து. சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.